எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். Welcome to my channel. இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது ஒரு கிலோ அளவில் குழம்பு தூள் வந்து சூப்பராக நம்ம வீட்டில் எப்படி பண்ணலான்னு தான் செஞ்சு காட்ட போகிறேன். நான் இன்றைக்கி எல்லாமே வந்து மளிகை கடையில் இந்த மாதிரி எல்லாமே வந்து ஒரு கிலோ அளவில் எல்லாம் வாங்கியிருக்கேன். இது எப்படி பண்ணுறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க குழம்பு தூள் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆளுங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே மெஷர் பண்ணி நான் உங்களுக்கு நான் செஞ்சு காட்ட போகிறேன். எல்லாமே வந்து இந்த மாதிரி நார்மலான ஒரு மெஷரிங் மிஷின், அதாவது இந்த கிச்சன் ஸ்கேலுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஆன்லைன்லேயும் கிடைக்கும். இது வந்து ஒரு நூற்றம்பது ரூபாலேருந்து இரநூறுவாயில் இருக்கும். இப்போ இதை வந்து இந்த ஏதாவது ஒரு பாத்திரம் வச்சுட்டு நம்ம டேர் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு ஒரு பொருளாக வந்து அளந்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த மாதிரி நீட்டு மிளகா எடுத்திருக்கேன். பொதுவாகவே வந்து வரமிளகாய், இந்த தனியா எந்த பொருளாக இருந்தாலும் மில்லில் வந்து நம்ம வந்து அதாவது இந்த பொடி பண்ணும்போது புதுசாக அப்போவே வாங்கிட்டு அதை டக்குன்னு நீங்கள் வந்து பொடி பண்ணுறதுக்கு நீங்கள் ரெடி பண்ணிவிடுங்க. ஏன் அப்படின்னா வாங்கி ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நம்ம பண்ணோன்னா அது வந்து இந்த பொருளெல்லாம் பழசாக போயிடும். இப்போது நான் வந்து மிளகா வாங்கினோடனே தான் இதை நான் செய்கிறேன். இந்த மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா வரமிளகாவில் குண்டு மிளகாவும் போடலாம், இல்லை நல்லா வந்து இந்த மாதிரி நீட்டு மிளகாவும் போடலாம். எந்த மிளகா வேணாலும் போடலாம். ஆனால் காரம் வந்து பார்த்திங்கன்னா மிதமான காரமாக வந்து வாங்கிக்கோங்க. அதிக காரமான வரமிளகாய் வந்து வாங்காதீங்க. இந்த வரமிளகாய் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஒரு ஒரு தடவும் வந்து நூறு நூறாக அந்த மாதிரி அளக்குறேன். அதனால தான் உங்களுக்கு நம்பர் வந்து போட்டு காமிக்கிறேன், ஒன்று ரெண்டு மூணுன்னு சொல்லிட்டு. நம்ம வந்து மிளகாய் வந்து வரமிளகாய் வந்து அரை கிலோ எடுக்கிறோம் அப்படின்னா அதே அளவில் தான் தனியாகவும் போடணும். இந்த வரமிளகாய் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அரைக்க கொடுக்கும் பொழுது நம்ம மேலே அந்த இந்த வரமிளகாயில் இருக்குது இல்லையா, அந்த காம்பு, அதை நம்ம வந்து எடுத்துடணும். எடுத்துகிட்டே நீங்கள் கொடுக்கலாம். அப்போ தான் இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் பொதுவாக அம்மா வந்து என்ன சொன்னாங்கன்னா, இது ஃபுல்லாகவே நம்ம அப்படியே கொடுத்துடலாம், வ வறுத்துட்டு அப்படியே கொடுத்துடலாம் அப்படின்னாங்க. நீங்கள் வறுத்து நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா வெயிலில் ஒரு நாலஞ்சு நாள் வந்து நல்லா வந்து வெயில் அடிக்கும் பார்த்தீங்களா, அந்த சமயத்தில் இது ஒரு பெரிய ஒரு வெள்ளை துணியில் போட்டு அதுக்கு மேலே இன்னொன்று கிளாத்தை போட்டு மூடி நாலு பக்கமும் கல் வச்சுட்டு நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் வந்து காய வைக்கலாம். ஸோ நம்ம வந்து அடுப்பில் வந்து இந்த சட்டியில் போட்டு வறுக்கணும்னு கூட அவசியமே கிடையாது. அந்த மாதிரியும் செய்யலாம். ஆனால் அது வந்து காய வச்சதுக்கப்புறம் அந்த மிளகாவெல்லாம் வந்து நம்ம வந்து உடச்சி பார்த்தோம்னா நல்லா மொறு மொறுன்னு உடையணும். அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் நல்லாயிருக்கும்.
ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் எல்லாமே வந்து வரமிளகாவெல்லாம் அளந்துட்டேன். இது வந்து கிட்டத்தட்ட அரை கிலோ இருக்குது. ஸோ நீங்களே பார்த்தீங்க மெஷரிங் ஸ்கேலில், அதாவது கிச்சன் ஸ்கேலில் உங்களுக்கு அளந்து காமிச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அளந்து சமைக்கும் பொழுது உங்களுக்கு கரெக்டான ஒரு பக்குவம் உங்களுக்கு தெரியும். அதே சட்டி தான், ஜஸ்ட் அதை வச்சுட்டு நம்ம ஆன் பண்ணிட்டா போதும். இல்லை டேர் பண்ணணுன்னாலும் பண்ணலாம். இப்போது அடுத்து நான் வந்து தனியாக தான் எடுக்க போகிறேன். தனியாவும் வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ அளவில் தான் எடுக்க போகிறேன். ஸோ ஒரு ஒரு தடவும் நூறு நூறாக வந்து அளந்து நம்ம வந்து எடுத்துக்க வேண்டியதுதான். இந்த தனியாவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமாக வந்து நீங்கள் வாங்கி ஸ்டோர் பண்ணும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா வண்டெல்லாம் வந்துடுது. ஸோ வாங்கின உடனே வந்து பொடி பண்ணி தயார் பண்ணி வச்சிடணும். நான் வந்து இப்போது இந்த வாட்டி நான் வந்து வீட்டில் அரைக்க போகிறது கிடையாது. ஏன்னா இது வந்து நம்ம மில்லில் கொடுத்து நம்ம அரைச்சி வச்சிட்டோம்னா நல்லா நைஸாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டக்குன்னு நம்ம வந்து வேலையும் முடிஞ்சிடும். மிக்சியில் கொஞ்சோண்டு தான் போட்டு நம்ம பண்ணுறதுக்கு வந்து சிரமம் இல்லாமல் இருக்கும். அதிகமாக நம்ம வந்து நம்ம போட்டுட்டு நம்ம வந்து அரைக்கிறது வந்து மிக்சி வந்து அதிகமாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா அது ஹீட்டாகவும் ஆகும். ஸோ பெஸ்ட்டு நம்ம வந்து பக்கத்தில் மில் இருக்குது. ஸோ நம்ம ஈஸியாக நம்ம வந்து அரைக்க கொடுத்துட்டு சலிச்சு வச்சுக்கலாம். இப்போது நான் வந்து தனியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அரை கிலோ அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். ஸோ மெஷரிங் கப்பில் பர்ஃபெக்டாக எடுத்தாச்சு. அடுத்து இதுக்கு அடுத்து காஷ்மீரி வரமிளகா தான் நான் சேர்க்குறேன். இது ஆக்சுவலாக வந்து கலருக்காண்டி சேர்க்குறது. இது நான் வந்து எல்லா இது எல்லாருமே சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. ஆனால் இது இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலராக இருந்தால் வீட்டில் எல்லாருமே குழம்பு நல்லா சூப்பராக இருக்கும் போல் இருக்குன்ட்டு சாப்பிடுவாங்க. ஸோ அதனால தான் காரம் வந்து கம்மியாக இருக்கணும், கலர் கொஞ்சம் இருந்தால் போதும், நல்லா எல்லாருமே டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காஷ்மீரி வரமிளகாய் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட் அதாவது டேஸ்ட்டும் கொடுக்கும் இந்த குழம்பு தூளுக்கு. ஸோ அதனால இது நான் ஒரு நூறு கிராம் அளவுக்கு நான் சேர்க்குறேன். அடுத்து துவரம் பருப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐம்பது கிராம் அளவுக்கு சேர்க்குறேன். இது வந்து ஒரு கிலோ அளவுக்கான குழம்பு தூள், அதாவது ஒரு கிலோ அளவுக்கு நம்ம வந்து வரமிளகாய் தனியாவுக்கு நம்ம சேர்க்கக்கூடிய அளவு தான் நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போது இப்போது துவரம் பருப்பு ஒரு ஐம்பது கிராம் எடுத்தாச்சு. ஸோ நம்ம வந்து இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கூட வந்து ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலு இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து உளுந்தம் பருப்பு, வெள்ளை உளுந்து வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கலாம். அடுத்து இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்து அரிசி சேர்த்துக்கலாங்க. அரிசி எந்த அரிசி வேணாலும் சேர்க்கலாம். நான் வந்து புழுங்கல் அரிசி தான் சேர்க்குறேன். ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அரிசி சேர்க்கும் பொழுது ஒரு திக்னஸ் வந்து குழம்புக்கு கொடுக்குங்கிறதுனால தான் நம்ம சேர்க்குறோம். அடுத்து கடலைப்பருப்பு ஒரு ஐம்பது கிராம், துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, உளுந்து இது எல்லாமே வந்து அரிசி இது எல்லாமே ஈக்குவலாக ஐம்பது ஐம்பது கிராம் நம்ம சேர்க்குறோம். இப்போது கடலைப்பருப்பு தனியாக எடுத்து வச்சாச்சு. அடுத்து கடுகு ஒரு இருபத்தஞ்சு கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதை அளந்து நம்ம எடுத்து வைக்கிறதுக்கு தான் கொஞ்சம் டைம் ஆகும். அளந்து நம்ம எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா பர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம அளந்து அளந்து இந்த மாதிரி செய்யும் பொழுது சமையலோட அளவு கூட நமக்கு வந்து பர்ஃபெக்டாக கரெக்டாக நமக்கு சமைக்கவும் வரும். இப்போது அடுத்து சீரகம் ஒரு நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துட்டு அதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இந்த குழம்பு தூள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம செஞ்சுட்டு நம்ம ரெடி பண்ணதுக்கப்புறம் இது குழம்புல வந்து நம்ம புளிக்குழம்பு, உருண்டை குழம்பு இல்லை சாம்பாருக்கு கூட நீங்கள் சேர்க்கலாம். சாம்பாருக்கெலாம் நீங்கள் சேர்க்கும் பொழுது எப்படின்னா இது வந்து ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறீங்க அப்படி இல்லைன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து தனியாத்தூளும் சீரகத்தூளும் சேர்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அடுத்து மிளகு சேர்க்குறோம். மிளகு ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சேர்க்குறோம்.
மிளகு ஐம்பது கிராம்.
இதுக்கு அடுத்து வெந்தயம் வந்து ஒரு இருபத்தஞ்சு கிராம் சேர்க்குறோம்.
ஓகே, கரெக்டாக இருக்குது. வெந்தயம் இருபத்தஞ்சி கிராம்.
இதுக்கு அடுத்து மஞ்சள் தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். நீங்கள் நார்மலான ஒரு மஞ்சள் இருக்கும் பார்த்திங்களா, சமையலுக்கு நம்ம போடக்கூடிய ஒரு நீளமாக இருக்கக்கூடிய விரலி மஞ்சள், அதெல்லாம் வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு நீங்கள் சேர்க்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன், இது சரியாக இருக்கும். அடுத்து கடைசியாக வந்து நம்ம கருவேப்பிலை கண்டிப்பாக சேர்க்கணும். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வடிகட்டியில் போட்டு வச்சுக்கோங்க, தண்ணியெல்லாம் வந்து இல்லாமல். இது ஜஸ்ட் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நான் சேர்க்குறேன். இது சேர்த்திங்கனாலும் இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும், வாசனையாக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்ம எல்லாமே எடுத்து வச்சாச்சு, எல்லா பொருளுமே ரெடியாக இருக்குது. இப்போ ஒன்று ஒன்றா வந்து எல்லாமே கம்மியாக ஒரு ரெண்டு மூணு தடவை போட்டு ஒன்று ஒன்றா நம்ம வறுத்துடலாம். வெயிலில் காய வைக்கிறது அப்படின்னா ஒரு நாலஞ்சு நாள் நல்லா காய வச்சோம் அப்படின்னா இந்த வறுக்கிறது தேவை கிடையாது. ஆனால் நம்ம உடனே நம்ம வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் வறுத்துட்டு அதை வந்து நம்ம மில்லில் கொடுத்துடலாம்.
ஸோ இதை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் தனியாவை இந்த மாதிரி வந்து கொஞ்சம் வாசனை வர வரைக்கும் எடுத்தால் போதும். கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் நிறம் மாறணும். அடுத்து நான் வந்து காஷ்மீரி வரமிளகாய் சேர்க்குறேன். ஏன்னா அந்த காரமான வரமிளகாய் வந்து கடைசியாக நம்ம வந்து வறுக்கலான்ட்டு இருக்கேன். ஏன்னா அது வந்து கொஞ்சம் அந்த காரம் வந்து பார்த்திங்கன்னா வறுக்கும் பொழுது அப்படியே வந்து மூக்கு தொண்டையெல்லாம் எரிய ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால் நம்ம வந்து கடைசியாக வறுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை மொதல் வறுத்துட்ருக்கேன். இப்போது காஷ்மீரி வரமிளகாய் வறுத்தாச்சு. அடுத்து சீரகம், சீரகம் போட்டு வறுத்துடலாம். ஒரு ஒரே ஒரு வ வந்து ஒரு இது வறுக்கும் பொழுது கொஞ்சம் வந்து உங்களுக்கு டைம் ஆகுற மாதிரி இருக்கும். ஆனால் அடுத்தடுத்து நம்ம போடும்போது அந்த சட்டி ஹீட்டாக இருக்கும் பொழுது அதெல்லாம் டக் டக்குன்னு ஒரு நிமிஷம்தான் நம்ம வறுத்து எடுக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப நேரம் நம்ம வந்து கிச்சனில் வறுக்கிற மாதிரி இருக்காது. இப்போது மிளகு போட்டாச்சு. அடுத்து அரிசி நான் போடுறேன். அரிசியும் வந்து கொஞ்சம் லைட்டாக வறுத்துட்டு எடுத்துடலாம். அடுத்து பருப்புலாம் ஒன்று ஒன்றா போட்டுடலாம். ஃபஸ்ட்டு உளுந்து சேர்க்குறேன். உளுந்து வறுத்தாச்சு. அடுத்து உளுந்து வறுத்துட்ருக்கோம். அடுத்து துவரம் பருப்பும் நான் வறுத்துட்டேன். கடைசியாக வந்து நம்ம வரமிளகாய் வந்து போடுறோம். வரமிளகாய் வறுக்கும் பொழுது வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் உப்பு போட்டு கூட வறுக்கலாம். கல் உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு வறுக்கலாம். அந்த மாதிரி பண்ணோம்னா அந்த காரத்தன்மை வந்து நமக்கு ஏறாது அது வறுக்கும் பொழுது. ஸோ நம்ம கடலைப்பருப்பு வறுத்தாச்சு. அடுத்து கடுகு. கடுகு வந்து கொஞ்சம் அந்த அது போட்டோடனே பார்த்திங்கன்னா வெடித்து வரணும். இந்த மாதிரி கடுகு அந்த மாதிரி வெடித்து வரும் பொழுது தான் அதை எடுக்கணும். ஏன்னா கடுகு வறுபடுறது இது எப்படி வறுபடும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. பருப்பெல்லாம் போட்டு நம்ம வறுக்கும் பொழுது அது கலர் மாறும், வாசனை வரும். ஆனால் கடுகு அப்படி இல்லை, அது சட்டியில் போட்டோன்னே அப்படியே பொரிஞ்சு அப்படியே வெடித்து வரணும். இப்போ அடுத்து வெந்தயம் போடுறோம். வெந்தயம் போட்டுட்டு ரொம்ப நேரம் வறுத்துடக்கூடாது, கசப்பாயிடும். அதனால் அது கொஞ்சம் வாசனை வந்து கொஞ்சம் லைட்டாக நிறம் மாறணுன்னு எடுத்துடணும். இப்போ அடுத்து நம்ம வரமிளகாவை போட்டுக்கலாம். நான் நார்மலாகவே தான் நான் வரமிளகாவை நான் சேர்க்குறேன். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி பாருங்கள், இந்த மேலே உள்ள அந்த காம்பெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ இந்த மாதிரி எடுத்துகிட்டு தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நான் வறுத்து எடுத்துட்டேன். ரொம்ப நேரம் வறுக்கலை. அடுத்து கருவேப்பிலை, கருவேப்பிலையும் போட்டுட்டு ஜஸ்ட்டு அந்த சட்டியை ஆஃப் பண்ணிட்டா போதும். அந்த இதுலேயே வந்து அது லைட்டாக அது ரோஸ்ட் ஆனால் போதும். ஸோ லைட்டாக எல்லாம் ரோஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் அதை வந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அதை ஆற வச்சுட்டு ஒரு தூக்குச்சட்டியில் போட்டுட்டு மில்லில் வந்து அரைச்சிட்டு இந்த மாதிரி நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க.
அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், வாசனையே வந்து பார்த்திங்கன்னா கம கமன்னு இருக்குது இந்த குழம்பு தூள். இது வந்து பார்த்திங்கன்னா குழம்பு வைக்கிறதுக்கு நீங்கள் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் குழம்பு தூள் எடுத்து ஒரு மூணு பேர் நாலு பேருக்கு நீங்கள் சமைக்கிறீங்கன்னா அந்த மாதிரி சேர்த்து நீங்கள் தயார் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் காரமாக வேணும் அப்படின்னா ஒரு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் நீங்கள் வந்து மிளகாத்தூள் சேர்த்து நீங்கள் செய்யலாம். சூப்பராக இருக்கும். நான் இதில் இதை வச்சுட்டு நான் இந்த குழம்பு தூள் வச்சு நான் உங்களுக்கு எப்படி நான் வந்து குழம்புலாம் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்தடுத்து வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். இந்த ரெசிபி, அதாவது இந்த குழம்பு தூள் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் செஞ்ச இந்த குழம்பு தூள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நான் ஒன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோடு நான் உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.